புரட்சித் தலைவி அம்மாவின் 76-வது பிறந்த நாளை முன்னிட்டு தண்டையார்பேட்டை நேதாஜி நகர் பகுதியில் 2000 பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. புரட்சித் தலைவி அம்மாவின் 76-வது பிறந்த நாளை முன்னிட்டு chennai தண்டையார்பேட்டை 38வது வட்டம் நேதாஜி நகர் வினோபா நகர் பகுதியில் எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் வெங்கடேசர் ஏற்பாட்டில் இனிப்புகளுடன் 2000 பேருக்கு சிக்கன் பிரியாணி உணவுகளை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh அன்னதானமாக வழங்கினார். முன்னதாக புரட்சித் தலைவர், புரட்சி தலைவி ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் நேதாஜி கணேசன், நித்யானந்தம் கணேசன், ஐயப்பா, எஸ் வெங்கடேசன், முத்துச்செல்வம், லயனி சண்முக விநாயகம், சுயம்பு, வழக்கறிஞர் நரேஷ்குமார், கோவிந்தராஜ், வேல்முருகன், சந்திரசேகர், மகேஷ்குமார், கர்ணன், அருள், நாராயணசாமி, ராஜா முகமது, முரளிதரன், சுப்பிரமணி, சக்திவேல், சந்திரசேகர், ஸ்பீடு பாண்டி, ராஜா, செல்வகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.